இப்போ நீங்கள் ரெண்டாவது நாள் பயிற்சிக்குள்ள வீடியோ பார்க்க போகிறீங்க. இது நிறைய மெசேஜ் இருக்குது, நிறைய செய்தி இருக்குது, நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. அதனால் ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மொதல் பார்ட்டு தான். மொதல் பார்ட்டை பார்த்தா வண்டி ஓட்ட முடியாது. ரெண்டாவது பார்ட்டையும் பாருங்கள். ரெண்டு வீடியோ பார்க்கணும். ரெண்டாவது நாள் பயிற்சிக்கு ரெண்டு வீடியோ இருக்குது, ரெண்டு வீடியோ பார்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மொதல் வீடியோ என்ன சொல்லிட்டோம், டைரி வச்சு எப்படி சுற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். இந்த டைரி வச்சு எப்படி சுற்றுறதுன்னு பார்த்துட்டு அதே மாதிரி வீட்டில் வச்சு நீங்கள் ஒரு 200 டைமாவது ப்ராக்டிஸ் பண்ணால் தான் 8 போட முடியும். அடுத்தல இந்த 8 போடும்போது என்னெல்லாம் வரும், என்ன லாஸ்ட்லாம் வரும், வண்டியை நிப்பாட்டி சுத்தாமல் சுத்தக்கூடாதுன்னு இந்த காணொலி காட்சியில் நம்ம சொல்லியிருக்கோம். அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே அந்த வீடியோ பாருங்கள். ரெண்டு வீடியோவும் திரும்ப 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 பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும். திரும்ப திரும்ப பார்த்தா தான் நீங்கள் வாகனத்தை தெளிவாக ஓட்ட முடியும். ஓகே, வீடியோ பாருங்கள். அடுத்த நாள் பயிற்சிக்கு ரெடியாக வாங்க. வாழ்த்துக்கள். வண்டி ஓட்டி பழகுறது ரொம்ப முக்கியமான விஷயம் இது தாங்க. ஸ்டைலான கண்ட்ரோல் ஸ்டீரிங். அவன் அந்த ஸ்டீரிங்கை எப்படி ப்ராக்டிஸ் எடுக்கணும்னு தான் இந்த இதில் கொடுக்குறோம். 8 போடணும். 8 போடும்போது வலது பக்கம் சுற்றும் போது எப்படி சுற்றணும், இடது பக்கம் சுற்றும் போது எப்படி சுற்றணும், கையை எங்கே வைக்கணும், எங்கே எடுக்கணும், அந்த மாதிரி பயிற்சி தான் இப்போ நம்ம இதில் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு வண்டியை காட்டியிருக்கோம், டைரியை வச்சு சுற்றி பார்த்துருக்கோம், கண்ட்ரோலிங் டைம் பற்றி சொல்லியிருக்கோம். அவ்வளோதான் நேரம் கிடச்சிருக்கு, அதுக்கு மேலே கிடைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா வண்டியை நிப்பாட்டி ஸ்டீரிங்கை சுற்றக்கூடாது. நிப்பாட்டி சுற்றுனீங்கன்னா டயர் தேய்மானம் அதிகமாக இருக்கும். அதாவது என்ஜினோட வெயிட்டு, டிரைவரோட வெயிட் அழுத்தம் கொடுக்கறனால டயர் தேய்மானம் அதிகமாக இருக்கும். அடுத்தால பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்க ஸ்டீரிங் டைட்டாக இருக்கிறனால உடம்புல பிடிக்கும். உடம்புல பிடிக்கிறதுனால நமக்கு வந்து ஃபிசிக்கல் ப்ராப்ளம் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒன்று பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் ப்ராப்ளம். அதாவது நம்ம வண்டி நிப்பாட்டி திரும்போது எந்த பக்கம் வண்டி போகுது நமக்கு தெரியாது. அதனால் டெக்னிக்கல் ப்ராப்ளம் வரும். அப்போது 3 லாஸ் வருது. என்ன லாஸ்லாம் வருது? Technical loss, physical loss, economical loss. அதனால் வண்டியை நிப்பாட்டி ஸ்டீரிங்கை சுத்தமாக 8 போட்டு பழகணும். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸ்டீரிங்கை சுற்றும் போது வண்டி நிற்கக்கூடாது. வண்டியை நிறுத்தி சுற்றினா அது வந்து சரியாக வராது. சுற்றும் போது வண்டி மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஸ்லோ மூவிங்கில் கொடுத்துக்கிட்டு நீங்கள் 8 போட்டு பார்க்கணும். அப்போ தான் சரியாக வரும். இல்லைன்னா சரியாக வராது. இப்போ பாருங்கள், வண்டியை நிப்பாட்டி சுற்றுறாங்க பாருங்கள். இந்த நிப்பாட்டி சுற்றுற வேலையை தான் செய்யக்கூடாது. செய்யும்போது நான் சொன்ன 3 லாஸ் இதில் வருங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. டெக்னிக்கல் லாஸ், எக்கனாமிக்கல் லாஸ், அடுத்தல ஃபிசிக்கல் லாஸ். இந்த 3 லாஸ் நிப்பாட்டி சுற்றினா வரும். சுற்றுங்க பார்ப்போம். 9 12 கை வைக்கலையே. ஆ ஆ ம் இப்போ எந்த பக்கம் சுற்றுறீங்க?
வலது பக்கம்.
வலது பக்கம் சுற்றுறீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ இடது பக்கம் சுற்றுங்க பார்ப்போம். அதே மாதிரி.
ஃப்ளெக்சிபிளாக நியூஸ் பேப்பர் பிடிச்ச மாதிரி கிராஸ் ஆகுது பாருங்க. நேரம் நிற்கணும். டைரியை வச்சு சுற்றும் போது இந்த கை உள்ளே போகாது. எப்படி இந்த ஸ்டீரிங் கை உள்ளே வைங்க. ஸ்டீரிங் இப்படி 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 உள்ள வைங்க. இப்படி இப்படி இப்படிங்க உள்ளே வைங்க. ஸ்டீரிங்கில் உள்ளே வைங்க. எப்படி? அப்படி வைக்கக்கூடாது.
ம்.
இப்போ டைரியில் எப்படி கையை உள்ளே வைக்க முடியுமா?
வைக்க முடியாது.
அதுக்கு தான் டைரி ப்ராக்டிஸ் கொடுக்குது. சுற்றுங்க. எங்கே சுற்றுனீங்க? எந்த பக்கம் சுற்றணும்?
இடது பக்கம்.
இடது பக்கம் எப்படி? இடது கையில் மேலே போகணும். இடது பக்கம்னா இடது கை மேலே, வலது பக்கம்னா வலது கை மேலே. வலது பக்கம்னா வலது கை மேலே. 9 3. ஸ்டீரிங்கோட மொத்த சுற்று எத்தனை? 3.
3 3.
அது பார்த்தீங்க இல்லையா? மொத்த சுற்று எத்தனை?
3.
3. இப்போ ரைட்டில் 3 சுற்று சுற்றுங்க. 12 ஆறில் கை வச்சு நீங்களே வாய் விட்டு எண்ணிக்கிட்டே சுற்றுங்க பார்ப்போம். 1 2 3.
2 3.
3 சுற்றிட்டீங்களா? இப்போ நேரம் எடுக்கிறதுக்கு 3 சுற்று சுற்றுங்க. 1, கிராஸ் ஆகக்கூடாது. 2 3. இப்போ லெஃப்ட் திரும்பணும். மறுபடியும் 3 சுற்றுங்க. 1, லெஃப்ட் தான்.
8
1 2
3.
3. இப்போ 6 சுற்றிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
3 + 3. இப்போ ரைட்டில் ஃபுல்லாக you turn பண்ணணும். அப்படின்னா எத்தனை சுற்றணும்?
6.
6. ஏன்னா லெஃப்ட் திருப்பிருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
அதை நேராக எடுக்க 3, வலது பக்கம் திருப்பதுக்கு 3. சுற்றுங்க பார்ப்போம். 1 2 3 4
2 3 4 5
5 6.
6.
இப்போ இடது பக்கம் திருப்பணும். மறுபடியும் சுற்றுங்க பார்ப்போம்.
1
1 2
3
3
4
4.
5.
தப்பு பண்ணுறீங்க. கீழே உள்ள கை தான் முதல்ல எடுத்து மேலே வைக்கணும்னா.
சரி. 5
5 இன்னும் ஒரு சுற்று இருக்கு.
6.
6. பார்த்தீங்கன்னா மறுபடியும் கையை மாற்றுறீங்க பாருங்க. கை மாற்றக்கூடாது. கரெக்டாக 12 ஆறில் மாற்றணும். சரியா? சீக்கிரம். மொத்த சுற்று எத்தனை?
6.
மொத்த சுற்று
மொத்த சொத்து 3.
3 தான். இது நீங்கள் திருப்பினதுக்கு 3, நேரம் எடுக்கிறதுக்கு 3 போட்டிருக்கீங்க. சரியா?
ஆ.
சரி. இப்போ நம்ம கண்ட்ரோலிங் டைம் எவ்வளோ சொல்லிக்கோம்? 2 செகண்டு.
2 செகண்ட்.
சரியா? ஒரு சுற்று சுற்றணும் என்ன செய்யணும்? 2 செகண்ட் டைம் எடுக்கலாம். மெதுவாக ஒரு சுற்று சுற்றுக்கு பார்ப்போம். மெதுவாக, இன்னும் மெதுவாக, இன்னும் மெதுவாக. இது ஒரு சுற்று. சரியா? சரி. அந்த ஒரு சுற்று அதே மாதிரி மெதுவாக நேரம் எடுங்க. கை மாற்றி கை தப்பு பண்ணீங்க பாருங்க. எந்த பக்கம் திருப்பணும்? லெஃப்ட் திருப்பணும் இல்லையா? 12 வச்சுருந்தீங்க. இப்போ லெஃப்ட் திருப்பணும் இல்லையா? அப்போ லெஃப்ட் கையில் மேலே வைங்க. ஹாய், என்ன ட்ரைனிங் சேர்த்து நீங்கள் ரெண்டாவது நாள் பயிற்சிக்கு வர போகிறீங்க. நான் முதல் நாள் பயிற்சி முடிச்சிட்டீங்க.
சரி, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? சொல்லிக் கொடுக்க ஈஸியாக புரியுதா? படிச்சிடலாமா? பயப்படாதீங்க, ஈஸியாக படிச்சிடலாம்னா தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஒரு நிமிஷம், நம்ம வீடியோ நல்லா இருக்கா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நல்ல விஷயம் நாலு பேர் போய் சேரலாம், அதனால் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற எஃபெக்ட்டு, நாங்கள் போடுற அடுத்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, சரி, வீடியோ பாருங்கள். அதுக்குள்ளே ஸ்டீரிங் அசையக்கூடாது, கையை மட்டும் எடுத்துங்க. அந்த கை கீழே வைங்க. மெதுவாக சுற்றுங்க. ஒரு செகண்டுக்கு ஒரு சுற்று.
லெஃப்ட்டுக்கா?
ஆமாம், 2 செகண்டுக்கு ஒரு சுற்று, மெதுவாக சுற்றுங்க. அதான் நீங்கள் ரைட்டில் திருப்பினீங்க இல்லையா, அந்த நேரம் எடுக்கிறதுக்கு லெஃப்ட்டு.
ஆமாம்.
புரியுதா புரியலையா? இப்போ 2 சுற்று சுற்றுங்க பார்ப்போம். 2 செகண்டுக்கு கொஞ்சம் வேகமாக சுற்றுங்க. ரைட்டுக்கு ரைட்டுக்கு 1 அடிச்சுத்து 2.
லெஃப்ட்டு.
இப்போ லெஃப்ட்டுக்கு அதே மாதிரி 2 சுற்றுங்க. 1 2, அவ்வளோதான். 9 3 கை வச்சுக்கோங்க. இந்த சுற்று வந்து இடத்த பொறுத்து, அதாவது டேனிங்கை பொறுத்து மாறும்.
சரி.
என்ன, நீங்கள் சுற்றக்கூடிய இடத்த பொறுத்து மாறும், நீங்கள் சுற்றுற வேகத்தை பொறுத்தும் மாறும். சரி, இப்போ ரைட்டுக்கு 3 சுற்று சுற்றுங்க. 12ல் 1 2 3. இப்போ நேரம் எடுங்க. 1 2. கீழே உள்ள கையை எடுக்கணும், மேலே உள்ள கை கீழே வைக்கக்கூடாது.
ம் சரி.
முதல்ல கீழே உள்ள கை தான் எடுத்து மேலே வைக்கணும். 2 இன்னொரு சுற்று 3. இப்போ 9 3. இந்த மாதிரி டைரியில் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும்.
சரி.
2 செகண்டுக்கு
ம்
நம்ம சுற்றணும். நீங்கள் எத்தனை சுற்றுறீங்களோ அத்தனை சுற்றி 2 செகண்ட் எடுத்துக்கலாம்.
சரி.
3 சுற்றினாலும் சரி, 1 சுற்றினாலும் சரி, இல்லை 2 சுற்றினாலும் சரி, அதுக்கு நீங்கள் எடுத்துக்கூடிய டைம் எவ்வளவு?
2 செகண்ட்.
2 செகண்டு. புரியுதா?
ஆ.
சரி, இப்போ ஸ்டீரிங்கில் அதே மாதிரி நம்ம பண்ணணும். பண்ணலாமா? இது கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டீரிங் மொத்தம் சுற்றுறதுல 3.
3.
அப்போ திரும்பி எடுக்கும்போது 3, இடது பக்கம் திரும்புறதுக்கு 3. நம்ம 8 போட போகிறோம்.
சரி.
அப்போ மொத்தம் எத்தனை சுற்று வரும்?
6.
6 சுற்று வரும். எங்கள் ரைட்டில் 6 சுற்று, லெஃப்ட்டில் 6 சுற்று சுற்றுங்க பார்ப்போம். 12ஆல் கை வச்சு 12ஆல் 9 3 கை வச்சு அப்படி சுற்றுறீங்களே. 1 2
3
3 4 5 6.
4 5 6.
இப்போ நீங்கள் டைரி பார்த்துட்டே சுற்றுறீங்க இல்லையா, இது தப்பு.
ம்
அப்போ நீங்கள் வட்டம் மட்டும் நினச்சிவீங்க, ஸ்டீரிங்கை பார்த்துட்டே சுற்றுவீங்க. கண்ணு நேரம் நிமிர்ந்து பார்க்கணும். நிமிர்ந்து பார்த்துட்டு டைரியை பார்க்காம சுற்றுங்க பார்ப்போம். நிமிர்ந்து வெளியே பாருங்கள்.
1
Left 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 left, right சுற்றிருக்கீங்க இல்லையா, லெஃப்ட்டு 1.
1
நீரை நிமிர்ந்து பார்க்கணும். கை கீழே உள்ள கையை எடுத்து மேலே வைங்க. கிராஸ் ஆகக்கூடாது. Self control, self control.
1
2 1 2
2 3
3
4
4
5,
5, இன்னொரு சுற்று இருக்குது.
6.
6. சரி, இப்போ நேராக எடுக்கணும். எத்தனை சுற்றணும்?
நேரம் எடுக்குன்னா 3.
3 தான் சுற்றணும்.
3.
ஏன்னா நீங்கள் வந்து திருப்பி திரும்ப வளைச்சிருக்கீங்க. அப்போ எடுங்க பார்ப்போம். 1, இன்னொரு சுற்று, 2, இன்னொரு சுற்று, 3.
1, 2, 3.
இப்போ 9 முள்ள கை வைங்க. கரெக்டாக வந்துட்டா வண்டி இப்போ நேராக போகும்.
ஆ.
இந்த மாதிரி ஸ்டீரிங்கில் பண்ணணும். பண்ணலாமா?
ம்
ஓகே, வாழ்த்துக்கள். கம்பி சைடு லெஃப்ட் சைடில் ஓரமாக இருக்குது. அந்த கையை ஸ்டீரிங்கில் பிடிங்க. அந்த கையை ஸ்டீரிங்கில் பிடிங்க. ஸ்டீரிங் மேலே பிடிங்க, மேலே பிடிங்க. பிடிச்சிட்டு இந்த கம்பி இடது பக்கம் கை, இந்த காலுக்கு இந்த பக்கம் வைங்க கையை, இந்த காலுக்கு இந்த பக்கம் வைங்க, இந்த காலுக்கு இந்த பக்கம். உள்ள கை ஒரு எல் டைப்பில் கம்பி இருக்கும் பாருங்க, அதை மேலே தூக்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி முன்னாடி இல்லைங்க. உங்களுக்கு போதுமான அளவுக்கு, அதாவது இடது கால் கொஞ்சம் லேசாக பெண்ட் இருக்கணும். கிளச்சை மிதிச்சிங்கன்னா இடது கால் லேசாக பெண்ட் இருக்கணும். பெண்ட் இருக்கா? அப்போ இப்போ அந்த மாதிரி கரெக்டாக உட்காந்துக்கணும்னு அர்த்தம். சரியா? ரைட். இப்போ வந்து நம்ம 8 போட போகிறோம். ஸ்டீரிங்கில் 12 திருப்பணும். சரியா?
12 6.
ஆமாம். கண்ட்ரோல் டைம் எவ்வளோ சொல்லியிருக்கேன்? 2 செகண்டு.
2 செகண்ட்.
கண்ட்ரோல் டைம் எவ்வளவு?
2 செகண்ட்.
அப்போ 3 சுற்று 2 செகண்டு, 6 சுற்றுக்கு 4 செகண்டு. அவ்வளோ டைம் எடுத்துக்கலாம். என்ன? ஓகே. அதான் ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றம் தான் கண்ட்ரோலிங் டைம்.
சரி.
கண்ட்ரோலிங் டைம் அப்படின்னு சொன்னால் ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றதான் கண்ட்ரோலிங் டைம். இப்போ நேராக போகிறீங்க, வலது பக்கம் you turn பண்ணதுக்கு 3 சுற்று சுற்றுவீங்க, அதுக்கு 2 செகண்டு. திரும்ப ரிட்டன் லெஃப்ட் you turn பண்ணணும். அப்போ வலது பக்கம் திரும்பிட்டு இருக்க வண்டியை நேராக எடுக்கணும். அதுதான் ஒரு நிலை இன்னொரு நிலைக்கு போகிறது. அந்த 3 செகண்டுக்கு, சாரி, அந்த 3 சுற்றுக்கு 2 செகண்டு.
2 செகண்டு.
அடுத்து லெஃப்ட் திரும்புறதுக்கு 2 செகண்டு.
2 செகண்டு.
அப்போ மொத்தத்தில் 4 செகண்ட் வந்துடும். புரியுங்களா?
ஆ.
அப்போ ஒரு you turn பண்ணதாக இருந்தால் 6 சுற்று சுற்றுக்கு எவ்வளோ டைம் எடுக்கணும்? 4 செகண்ட் எடுத்துக்கலாம்.
4 செகண்டு.
சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது தான் கண்ட்ரோலிங் டைம். நிற்கிற வண்டியை நகட்டுறதுனா அது கண்ட்ரோல் டைம். 2 செகண்டுக்குள்ளே வண்டியை நகட்டணும்.
சரி.
ஏன்னா வண்டியை திருப்பி நேரம் எடுக்கிறதுக்கு திருப்பதுக்கு 2 செகண்டு, நேரம் எடுக்கிறதுக்கு 2 செகண்டு.
ம்.
வண்டியை நிப்பாட்டுறதுக்கு, அதாவது 30 கிலோமீட்டர் கீழே வந்த அப்புறம் தான் நம்ம டிரைவிங்கில் என்னது கண்ட்ரோல், டிரைவிங் என்னது கண்ட்ரோலிங்.
30 கிலோமீட்டர். ஆ.
அப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ணதை 30 கிலோமீட்டர் கீழே வந்த அப்புறம் கிளச்சை சப்புன்னு மிதிக்கணும் 1, பிரேக்கில் கால் வச்சுட்டு ஸ்டீரிங்கை வச்சு வண்டியை இடது ஓரமாக கொண்டு வரணும் 2, என்ன ஓரமாக நிப்பாட்டின பிறகு கியரை நியூட்ரல் பண்ணணும் 3. அப்போ நிப்பாட்டுறதுக்கு அதே 2 செகண்ட் டைம் எடுத்துக்கோ, இதை பண்ணி முடிக்கணும்.
வருது.
சரியா?
சரி.
இதன் தொடர்ச்சியை பார்ட் 2 பார்க்கவும்.
இப்போ 8 போட போகிறீங்க, போடுங்க பார்ப்போம்.
என்ன வீடியோவில் பார்த்தீங்களா? வண்டி ஓட்டுறதே காட்டலை பார்த்தீங்களா? அப்போ வண்டி ஓட்டுறதை காட்டணும் அப்படின்னா இதோட பார்ட் 2 அடுத்த வீடியோ, 8 போடுறதே அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோ கிடக்குது, அந்த வீடியோ பாருங்கள். அதை பார்த்தா தான் 8 போட முடியும். 2 வீடியோவும் திரும்ப திரும்ப பாருங்கள். இதே மாதிரி டைரியை வீட்டில் வச்சு மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டாவது நாள் பயிற்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா வண்டி ஓட்டுறதுலேயே ஆபத்தான கண்ட்ரோல் ஆசிலேட்டரும் ஸ்டீரிங்கும் தான். நம்ம ஸ்டீரிங்கை தெளிவாக தெரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான பயிற்சியே இதில் தான் இருக்குது. உடனே நல்ல டைஜஸ்ட் சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்ட்ரோல் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவை பாருங்கள். வண்டியில் எட்டு போடுறதை காட்டுவோம். அங்கே நாளைக்கு வந்து நீங்கள் அது மாதிரி தான் எட்டு போடணும். ஓகேவா? All the best. நாளைக்கு பார்ப்போம்.